கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதில் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆபாகுக் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் என் பெலன் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, மனிதன் மனிதனாக பிறந்தாலும் அனைத்து உறுப்புகள் இருந்தாலும் அந்த மனிதன் வேலை செய்ய வேண்டுமானால், ஆக்டிவிட்டிஸாக இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு தேவை முதலாவது பெலன். ஆம், இன்றைக்கு அநேக நேரங்கள்ல நாம் சில காரியங்களை கண்டு சோர்ந்து போகிறோம், பலவீனம் அடைகிறோம், அதையே குறித்து கலங்கி கொண்டிருக்கிறோம். அதனால என்ன நடக்கிறது என்றால், ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, பலவிதமான கவலைகளையும் வேதனைகளையும் நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பலன் இருந்தால்தான் நாம் நம்மளால எல்லாமே செய்ய முடியும், வேலைகளை செய்ய முடியும். ஆம், ஆகவேதான் தேவனுடைய ஆலயத்துக்கு நாம் வரும்போது, ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது, அவரை தேடும் போது அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கிடைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களை, போராட்டங்களை, பாடுகளை ஜெயிக்கிறதுக்கும் நமக்கு மிகவும் அவசியம் பெலன். ஐயோ, என்னுடைய மனைவி தொல்லை தாங்க முடியவில்லையே, ஐயோ என்னுடைய கணவர் தொல்லை தாங்க முடியவில்லையே, ஐயோ என்னுடைய பெற்றோர் தொல்லை தாங்க முடியவில்லையே, ஐயோ வேலை செய்யற இடத்துல அவர்கள் படுத்துகிற பாடு என்னால் தாங்க முடியவில்லையே, ஐயோ என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்று சொல்லி பல நேரங்களில் குடும்பங்களை குறித்தும் எதிர்காலத்தை குறித்தும் படிப்பை குறித்தும் பணத்தை குறித்தும் சோர்வோடு பலவீனத்தோடு நீங்கள் பலனில்லாமல் காணப்படுகிறீர்களா? ஆண்டவருடைய வசனம் உங்களுக்கு தான் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலனை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அநேக வசனங்கள்ல பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலும் கூட மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறேன், ஜீவனின் பலனானவர். ஆம், ரத்தம் ஓடலாம், கை கால்கள் உறுப்புகள் எல்லாம் இருக்கலாம், ஆனால் அதுக்குள்ளாக ஒரு பலன் ஒன்று இல்லாவிட்டால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தை ஜெயிக்க பலன் நமக்கு அவசியமா இருக்கிறது. இந்த பலன் யாரால வருகிறது என்றால், நான் நீங்களும் நானும் ஆராதிக்க நம்முடைய தேவனாலே வருகிறது. ஆம், அவர்தான் என் பலன், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்ற வார்த்தையின்படி அவரை சார்ந்திருப்போம். சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நன்மை செய்வோம், முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையில நீர் கொடுக்கிற அந்த பலத்தினால நாங்கள் ஆண்டவரே சேனைக்குள் பாய மதிலை தாண்ட எங்களுக்கு கிருபை தாரும். மான்கால்களை போல பலனை தாரும். காண்டாமிருகத்தின் பலனை தந்து இந்த உலகத்துல ஜெயம் எடுக்க வெற்றி பெற உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் கிருபை தாரும். இது அப்படி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். பலவீனத்தோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவருடைய பலவீனங்களுக்காக நீர் சிலுவையில சுமந்து ஜெயத்தை கொடுத்தீர் என்பதை விசுவாசித்து உம்மை பின்பற்றி செல்லட்டும். உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.